இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இப்படி ஒரு நாளை அமைச்சு கொடுத்த கடவுளுக்கு என்னோட முதற்கண் நன்றி இப்படி ஒரு சக்சஸ் மீட்டை ஏற்பாடு செய்ய இந்த சக்சஸ் மீட்டுக்கு காரணமாக இருந்த எல்லாரையும் நன்றியோடு நான் இந்த நேரத்தில் நினச்சி பார்க்குறேன் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் முக்கியமாக ராதாரவியப்பா ஸ்ரீ அண்ணா யா சார் இந்த படத்தில் இன்னும் நடித்து இங்கே வர முடியாத அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி படத்தை பார்த்துருப்பீங்க தியேட்டரில் போயிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க அது எங்களுக்கு ரொம்பவே பெரிய ஊக்கமாகவும் ரொம்ப பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது ஸோ இந்த படத்தில் ஆன் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்டேஜ் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட்டாக இருந்த ஒவ்வொருத்தரையும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றியோடு நினச்சி பார்க்குறேன் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தொடர்ந்து இன்னும் உங்களோட இருக்கிற உங்களோட தெரிஞ்சவங்க நண்பர்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் உங்களோட கைடன்ஸ் கொடுத்து அவங்க எல்லாரையும் தியேட்டரில் பார்க்க சொல்லுங்க தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனத்திற்கு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட ஒரு முதல் வெற்றி அப்படின்றத இந்த டீமோட செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாகவும் பெருமையாகவும் இருக்குது இந்த கம்பெனி பற்றி நான் சொல்லி ஆகணும் ஃபஸ்ட்டு ஆர்விஆர் ஸ்டுடியோஸ் இந்த திரு ராஜேஷ் அவர்கள் ஒரு இசையமைப்பாளராக மட்டும்தான் தன்னை எப்போவுமே என்கிட்ட காட்டிகிட்டே இருப்பார் அவங்க மனைவியார் அவங்க தான் ப்ரொடியூசர் இந்த குடும்பமே எங்கள் மூலமாக இந்த படம் வெளியே வரணும் அப்படின்றதுக்காக நிறைய எஃபர்ட் எடுத்தாங்க எஃபர்ட்ன்றதை விட ஒரு நம்பிக்கையோட அதை கொடுத்தாங்க ஐ ஹோப் இன்றைக்கி அதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன் கடைசி தோட்டம் இந்த வாரம் ரிலீஸான படங்களில் டாப்பில் இருக்குது அப்படின்றத கேட்கும்போது மேலே சந்தோஷமாக இருக்குது இது வந்து ஒரு மேடைக்கான ஒரு வார்த்தையாகவோ இது வந்து ஒரு சம்பிரதாயமான வெற்றி விழாவாகவோ இல்லை முழு மனசோடு ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் வந்து தன்னோட படத்தை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வெற்றி விழா நடத்துறது அப்படின்றது வந்து இன்னைக்கு தேவை தெரியுது ஏன்னா வெற்றி விழான்றது ஒரு டிப்பிக்கலான ஒரு விஷயம் பட் அவர் ஒரு கிராட்டிடியூட் அப்படின்ற வகையில் தான் இந்த விழா வச்சிருக்கார் ஏன்னா இந்த டீம் மெம்பர்ஸ் ஸ்டார்ட்ஸ் வித் லெஜண்டரி ஆக்டர் திரு ராதாரவி அவர்கள் அவங்கள இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் பிஸ்னஸ் சைடில் பார்த்தோம் டீம் மெம்பர்ஸ் பார்த்தோம் இன்றைக்கி காமன் பப்ளிக் ஒரு சி இருந்து ஏ சென்டர் வரைக்கும் எல்லாருமே அவங்கள வேறு மாதிரி ஒரு மூடில் பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ணி ஒரு லீட் ஆக்டராக அக்செப்ட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றது ஹாப்பியாக இருக்குது ஏன்னா குழந்தையாக இருக்கும் போது அவங்கள வெள்ளத்தினத்தோடு பார்த்து பயந்து குழம்பி திட்டி அப்படின்னு வளர்ந்தவங்களுக்கு இன்றைக்கி நம்ம ஸ்க்ரீனில் அப்படியே அவங்கள பார்த்து நமக்கு ஒரு அன்பு நம்ம அப்பா மாதிரி ஒவ்வொரு வகையில் அவங்கள கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபீல் வரும்போது ரொம்பவே நல்ல ஒரு உணர்வு அதை அவங்க தாங்கி நிறுத்தினாங்கன்றத இந்த டைமில் அதை ஷேர் பண்ணுறதே ஒரு நல்ல உணர்வாக இருக்குது ஸோ எல்லாேருக்குமே ஒவ்வொரு விதத்தை அப்ரிஷியேட் பண்ணணும் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய இன்டர்வியூஸில் ப்ரொடியூசரும் சொல்லியிருக்காங்க ஒரு பெரிய சப்போர்ட் அவங்க எப்போ அந்த படத்துக்கு அவங்களோட அப்பார்ட் ஃப்ரம் தேட் அவங்களோட இந்த சீனியாரிட்டியை தாண்டி எப்போவுமே ப்ரொமோஷன்ஸ் கூட கூடணுன்றாங்க இன்றைக்கி சக்ஸஸ் மீட் வரைக்கும் கூட நின்றுருக்காங்க எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் பருமையாகவும் இருக்குது அவங்களோட டப்பிங் யூனியில் உள்ள அடிப்படை உறுப்பினர் என்ற முறையிலையும் நான் அதை மகிழ்ச்சியோட ஷேர் பண்ணிக்கிறேன் தென் இந்த படத்தில் ஆக்டர்ஸ் அப்படின்ற போது திரு ஸ்ரீ அவர்கள் வனிதா விஜயகுமார் அவர்கள் மற்றும் ஐயாபுரி அவர்கள் கொட்டாச்சி அவர்கள் இந்த மாதிரி நிறைய சீனியர் ஆக்டர்ஸ்லேருந்து திரு யாசர் அவர்கள் இந்த மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய வந்து எல்லாருமே இந்த படத்தில் ஒரு லிமிட்டட் கேரக்டர்ஸை அழகாக கொண்டு போய் சேர்க்குற மாதிரி திரு நவீன் அவர்கள் வந்து ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காங்க ஸோ இந்த படத்தை பற்றி விமர்சனமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை நான் ஜஸ்ட் இவங்க எல்லோருமே ஒரு அப்ரிஷியேஷன் ப்ளஸ் ஒரு கிராட்டிடியூடோடு ஷேர் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் கடைசி தோட்டா பொறுத்த வரைக்கும் வணிக ரீதியாக நான் சொல்லியாவே இப்போது எங்கள் தரப்புலேருந்து பார்க்கும்போது நாங்கள் தியேட்டர்கள் ரிலீஸ் அண்ட் பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் சொல்லணும் இந்த படம் ரிலீஸுக்கு முன்பாகவே இந்த படத்துடைய வெளிநாட்டு உரிமை ஒரு நல்ல விலைக்கு ஒரு பெரிய கம்பெனியால் வாங்கப்பட்டிருக்கு தென் கம்மிங் வெனஸ்டே ஹிந்தி தெலுங்கு கன்னடா மலையாளம் வந்து ஒரு மிகப்பெரிய விலைக்கு சைன் போகுது இது ரொம்ப அஃபிஷியலாக நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறோம் படம் ரிலீஸ் ஆகி இன்னும் ஒரு இரண்டு வாரங்களுக்குள்ள ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் தேட்டர்கள் தாண்டிய ஆடியன்ஸ்க்காக இந்த படம் ரெடியாக இருக்குது ரொம்பவே ஹாப்பியாகவும் பெருமையாக நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் இந்த அழகான ஒரு குரூ நல்ல உழைப்பு இந்த தயாரிப்பாளர் அண்ட் டீம் கொடுத்த ஒரு சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு மார்க்கெட்டிங் சப்போர்ட் ரொம்ப அழகாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க ஏன்னா முதல்ல போடும்போது யார் ஹீரோ என்ன மாதிரி போஸ்டர் வேல்யூன்றதெல்லாம் இருந்த டவுட்ஸ் எல்லாம் உடைச்சிருச்சு இது இன்றைக்கி வணிக ரீதியாக தேட்டரில் நீங்கள் தெரியும் நீங்கள் இன்றைக்கி புக் மை ஷோவில் பார்த்தா தெரியும் யாரும் நம்ம டிக்கெட் மீ பார்த்தா தெரியும் யாரும் மறைக்க வேண்டியதில்லை தெளிவாக இருக்குது ஸோ ரொம்ப ஹாப்பியாக இந்த செலப்ரேஷனில் நானும் கலந்துக்கிட்டதில் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன் இதை நம்பி இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளர் அண்ட் ஃபேமிலிக்கும் ரெஃபர் பண்ண டேரக்டர் நவீனுக்கும் ஒத்துழைத்த அனைவருக்கும் எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் டீம் மெம்பர்ஸ்க்கு மனமாக தான் நன்றி இந்த வருடத்தில் தொடர்ந்து நல்ல படங்கள் மூலமாக சந்திப்போம் ஃபைனலி இந்த ஆர்விஆர் ஸ்டுடியோஸுடைய உரிமையாளர் திரு சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்கள் அவங்களை கண்டிப்பாக சொல்லி ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து அவரை பற்றி ஒரு தெளிவான மனநிலையில நம்ம தெளிவான ஒரு ஐடியால நம்ம முதல்ல இல்லை இவர் எதுக்காக சினிமாவில் இருக்காரு என்னோட அனைவரோட ரூட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது மார்க்கெட்டிங்ல இருந்து எல்லாமே அவர் வந்து நிறைய எக்ஸிக்யூட் பண்ண நினைச்சாரு ஆனால் இது எப்படி போகும் இவர் ரொம்ப கராராக இருக்காரா கரெக்டாக இருக்காரான்ற குழப்பம் இருந்துச்சு அந்த படத்தோட மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூஷனில் அவர் கூட இருந்து ட்ராவல் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அவர் ரொம்ப நேர்த்தியான ஒரு தயாரிப்பாளர்கள் எல்லா அம்சங்களோடையும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காருன்றது ஃபை அல்டிமேட்லி அவர் சினிமாவுக்கு வந்திருக்கோம் ஃபேமிலி எல்லாமே சொன்ன விஷயம் அவங்களோட சிஸ்டர் இருக்காங்க அவங்களாம் வந்து இந்த படத்தோட செலிபிரிட்டி ஷோவில் ஒன்று ஷேர் பண்ணிக்கிட்டாங்க என்னோட பிரதர் படம் எடுக்க வந்தது வந்து தான் ஒரு மியூசிக் டேரக்டராக ஜெய்குனு தான் ப்ரொடியூஸ் பண்ண வந்திருக்காங்கட்டு இந்த படத்திலேயே அவர் இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஹிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நானும் மாவளம் சாங் வந்து இன்றைக்கி யூத் வரைக்கும் ஹம்மிங் பண்ணுறாங்க நிறைய ரீல்ஸ் பார்க்க முடியுது அது ஸோ அது எமோஷ்னலி நான் அதை சொல்லி ஆகணும் ஏன்னா அவர் ஆசைப்பட்ட வெற்றியிலிருந்து துவங்கியிருக்குது அந்த வெற்றியில் எங்கள் பங்களிப்பு இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தொடர்ந்து பயணிப்போம் அடுத்து பெரிய ஆளுமைகள்லாம் ஷேர் பண்ண போகிறாங்க அவங்களுக்காக வழிபட்டு விடைபெறுக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாேருக்கும் நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஆர்வே ஸ்டுடியோஸ்க்கும் முதல் ரொம்ப நன்றி இன்றைக்கி நம்ம டேரக்டராக என்னை உருவாக்குனது ஆர்யா ஸ்டுடியோஸ் ராஜேஷ் அண்ணன் வேலண்டினாக்கா தான் அப்புறம் ராதாரவி சார் நான் சொன்ன இது ஷார்ட்ஸ் எல்லாமே கஷ்டமாக இருந்தாலும் எனக்காக பண்ணி கொடுத்துருந்தாரு அப்புறம் ஃப்ரீயானே டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அண்ணன் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பி சார் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ல இந்த படம் வந்து ரொம்ப ஸ்கிரிப்டில் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணி பண்ணோம் எல்லாமே ஒரு டீமாக ஒர்க் பண்ணோம் ப்ரொடியூசர் சார்ட்டை சொல்லும் போதுலேருந்து அக்கா எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணோம் நல்லா வந்துருந்துச்சு இப்போது தேட்டரில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அதை பார்க்கும்போது இங்கே இதில் இருக்க மிஸ்டேக்ஸ்லாம் அடுத்தது நம்ம நல்லா பண்ணலான்ற ஒரு ஒரு இது கிடைக்குது ஸோ இன்னும் பெட்டராக பண்ணணும் அடுத்த படங்கள் ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வி ராவி சார் அவர்களுக்கும் அபிராமி அவர்களுக்கும் மோகன் அவர்களுக்கும் டைரக்டர் நவீன் அவர்களுக்கும் லோகேஷ் அவர்களுக்கும் அஸ்வின் அவர்களுக்கும் புகழ் அவர்களுக்கும் சரத் அவர்களுக்கும் தாஸ் அவர்களுக்கும் ஏன்னா எல்லோரையும் ஏன் சொல்லணும்னா ஒரு த்ரீ டேஸாக எல்லோரும் தேட்டருக்கு போயிட்டே இருக்காங்க ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு தேட்டருக்கு போயிட்டு இருக்காங்க அது பெரிய விஷயம் ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் தென் ப்ரொடக்ஷன் போக வேண்டிய எல்லா விஷயங்களுமே எல்லாருமே போயிட்டே இருக்காங்க அதே மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் இந்த பிரவீன் அண்ட் தென் சிவன் சஞ்சய் தேங்க்ஸ் டா ஐயோ தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்ட வரைக்கும் பேசுகிறாங்க அவங்க சின்ன பையனே இல்லை அது உங்களை பார்த்தா எனக்கு புறாமையாது தேட்டர்ஸ் கிட்ட பேசி என்ன போயின்னு இருக்கு இன்னைக்கு ஒரு ஷோ வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க லேட்டாக வந்துட்டாங்க உடனே கே காசி டாக்கிஸ் ஓனர்கிட்ட அந்த பையன் பேசலாம் பக்கத்தில் கொண்டு நான் யாருக்கோ ஃபோன் பண்ணுறேன்னு நினச்சிருந்தேன் மேனேஜருக்கு சார் இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் ஏற்றி ஷோ போடுங்க அவரும் அங்கேருந்து ஓகே சொல்லிட்டா கொடுக்குறேன் நான் நினச்சேன் சரி ஓகே மேனேஜர் கொடுக்க இல்லை சார் ஓனர் சார் ஓனரா அந்தளவுக்கு இந்த ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஷ் அவங்க டீம் வந்து எல்லா தேட்டர்ஸ் கிட்டேயும் ரொம்ப ரொம்ப க்ளோசஸ்டாக இருக்காங்க அது காரணம் அவங்களோட நேர்மையான விஷயங்கள் தான் ஏன்னா எவ்வளோ தேட்டர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்களோ அந்த தேட்டர்ஸ் வந்துச்சு ரெண்டாவது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு அஞ்சு தேட்டர் தான் கிடச்சிது நான் நானும் ஜெனிஷம் உட்காந்துருந்தோம் டேபிள் ஒன் டூ ஒனில் உட்காந்துடும் போது பேசி இந்தவும் ட்ராகன் போயிட்டுருக்கு இருக்கு எந்த தேட்டரும் எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க சரி நான் சொன்ன ஒரே விஷயம் இந்த படத்துக்கு கடவுள் ஏதோ ஒன்று வச்சிருப்பார் அது கிடைக்கட்டும் நான் ரொம்ப ஆசைப்பட மாட்டேன் ஆசைப்படுறது எனக்கு கிடையாது எனக்கு தேவை விஷயம் என்னென்னா என்னை உருவாக்கின தெய்வத்துக்கு அந்த தெய்வத்துக்கு தெரியும் ராஜேஷ்க்கு எவ்வளோ கொடுக்கணுன்றது அதனால் எவ்வளோ ஸ்க்ரீன் வேணால் வரட்டும்னு என் மனசுக்கு ஆத்திட்டே இருந்தேன் ஆனால் ஜெனிஷ் வந்து ஒரு பாசிட்டிவாக சொல்லிட்டு இந்த பிரதர் பாருங்கள் வெண்டஸ்டே நைட்டு வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் ஏறும் கண்டிப்பாக அப்படின்னார் வெண்டஸ்டே ஈவினிங் நான் அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் டீம்லாம் ஜஸ்ட் சாப்பிட்டுருக்கும்போது ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது சார் உங்கள் படம் ப்ரமோஷன் சூப்பராக இருக்குது எனக்கு இந்த தேட்டர் கொடுங்க கோயம்புத்தூர் அப்படியே ஏறுது திருப்பூர் ஏறுது அப்படியே ஈரோடு மதுரை அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஆஹா சரி ஓகே ஃபோன் கால்ஸ் வரும்போது நான் அப்போ கூட இவர் தேட்டர் லிஸ்ட்டு எழுதுகிற வைக்கணும் நான் நம்பலை சரி ஒருவேளை எதோ நடக்கலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டேன் ஆனால் தேர்ஸ்டே மார்னிங் தான் என்கிட்ட ஒரு லிஸ்ட் அமிச்சார் பிரதர் இதெல்லாம் வந்திருக்கு இதெல்லாம் வந்திருக்கு அதில் பெரிய பெரிய தேட்டரி தேவி ஏஜிஎஸ் ஏன்னா ஏஜிஎஸ்சில் வந்து உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அவங்க படத்தை தான் ஃபஸ்ட்டு ப்ரமோட் பண்ணுவாங்க ஆனால் அந்த ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு ஷோ நம்மளோட ஓடுது நைன் தேர்ட்டி ஷோ அதுக்கு நம்மளே கிளாப் பண்ணிக்கணும் ஏன்னா அவங்க வந்து அவங்க படத்தை தான் ஃபர்ஸ்ட் ஷோவாக போடணும் ஏன்னா எவ்வளோ கூட்டம் வந்தாலும் போக தான் செய்வோம் கண்டிப்பாக அந்த படத்துக்கு அந்த மாதிரி போயிட்டுருக்கு அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில் பட் அதையும் மீறி இந்த நம்ம படத்துக்கு ஒரு நைன் தேர்ட்டி ஷோ கொடுத்ததுக்காக அந்த ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஏன்னா நம்பிக்கையை வச்சு இன்ன வரைக்கும் ஷோ ஆகாமல் போயிட்ருக்கும் அதுதான் ஒரு பெரிய விஷயம் எந்த ஒரு தியாட்டத்தில் ஷோ பிரேக்கே இல்லை நான் அப்போ கூட கேட்டேன் ஜெனிஷ் கிட்டே எப்பா என்ன ஏதாவது கூல் டவுன் பண்ணியிருக்கீங்களா இருக்கீங்களா இல்லை நீங்களே போங்க அந்தந்த ஏரியா புக்மே ஷோ போங்க டிக்கெட்ஸ் வெளிய போய் பாருங்கள் உங்களுக்கு நீங்களே ரிப்போர்ட் எடுங்க அவங்க அசிஸ்டன்ஸ் எல்லாருமே ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க எவ்ரி ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க அதனால் ஜெனிஸ் வந்து நன்றி சொல்கிறதோட எங்கள் வீட்டில் பட்ட கஷ்டங்கள் அவங்களோட ஆசைகள் வந்து நிறைவேற்றி வச்ச ஜெனிஷுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல இது ஐஸ் புட்டிகளெலாம் கிடையாது அவரோட ஒர்க் அவர் செய்கிறாரு பட் எக்ஸ்டர்னரியாக பண்ணார் நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிலாம் உட்காந்து ஃபோன் கால்ஸ் இருப்போம் அப்போயும் அவர் வந்து ஏன்னா அவர் வந்து டைமிங்க்கு தூங்குறவர் அவங்க வீட்டில் ஒம்பது மணியான ஃபோன் ஆஃப் பண்ணுறார் அது சொல்லி அப்போ தான் கேள்விப்பட்டேன் நைன் ஓ கிளாக் ஃபோன் சைலண்ட் ஈ வில் ஸ்லீப் மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் எழுந்துப்பார் வாக்கிங் போவார் யோகா பண்ணுவார் நிறையா பேர் தான் ஜெனிஷு பட் நிறைய யோகாசனம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் கூட கேட்டேன் என்ன பிறகு இதெல்லாம் கருதல் பிறகு அதெல்லாம் நல்லது உடம்புக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு அப்பேற்பட்ட ஆள் வந்து ஒரு நாலு நாளாக வந்து ஒன்றரை மணி ரெண்டு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம் அது ஒரு பெரிய விஷயம் தென் நம்ம படத்தோட ஆர்ட் டைரக்டர் சரவணன் வந்திருக்காரு ரொம்ப நன்றி மிஸ்டர் சரவணன் சார் தேங்க்யூ ஃபார் வெரி மச் வாங்க் இயர் அண்ட் தென் மெயினாக மெயினாக அந்த படம் ஃபஸ்ட்டு ஷோ உத்தரந்தாட்டில் போகும்போது சாரி கமலா கமலா போகும்போது ஃபுல் ஷோஸு ஃபுல் சீட்ஸு கம்ப்ளீட்டடு கமலா தேட்டரில் நாங்கள் கேட்கும்போது முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க முதல் நாள் ஈவினிங்கு ஜெனிஷ்க்கு ஃபோன் பண்ணி நாங்கள் கொடுத்துட்றோம் நாங்கள் வந்து ட்ராகனை எடுத்துகிட்டு நாங்கள் பத்தரை மணி லெவன் தேர்ட்டிக்கு மாற்றிக்கிறோம் உங்கள்தான் கொடுத்துருவோன்னு சொன்னோன்னே ரொம்ப ஹாப்பி அது எந்த நம்பிக்கையில் கொடுத்தாங்களோ அந்த நம்பிக்கை ஷோ ஃபுல்லாச்சு அதனால் அது ஒரு பெரிய விஷயம் தமிழ்நாட்டிலே வெள்ளிக்கிழமை வந்த படங்கள்லேயே ஏற்கனவே போயின்னு இருக்கிற படத்துலேயே எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு ஷோ வந்த படம் கடைசி தோட்டா அதனால் அதெல்லாம் நம்ம நினச்சி பெருமை படம் ஒரு சூப்பர் ஸ்டார் படம் எப்படி ரிலீஸ் ஆகுதோ அஜித் சார் படம் ரிலீஸ் ஆகிச்சோ அது மாதிரி இன்னைக்கு வந்து கடைசி தோட்டா படம் வந்து ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆனது காரணம் அப்பா தான் ஏன்னா ஷூட்டிங் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் ஸ்கிரிப்ட் நானும் நவீனும் டிஸ்கஸ் பண்ணும்போது முதல்ல நவீன் வந்து டைரக்டர் இன்றைக்கு தெரியாது அவர் எங்கள் போன படத்தோட டிசைனர் அவர் லோக்கல் சாருக்கு டிசைன் பண்ணிங்க வந்தால் வந்திருந்தார் அதனால உட்காந்து ஜஸ்ட் கெட் டுகெதரில் சாப்பிட்டிருந்தோம் ஆனால் ஒரு கதை இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் என் கிட்ட பேச ஆரம்பித்தார் அந்த ஸ்பார்க் எடுத்துக்கிட்டாங்க நல்லா இருக்கு இந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு அவர் இன்னைக்கு டேரக்டராக ஏன்னா இத்தனை நாள் நான் நவீன் கூப்பிட்ருந்தேன் நான் அது இன்னிலேருந்து கூப்பிட முடியாது டைரெக்டர்னு கூப்பிட்டாங்க ஏன்னா ஸ்க்ரீனில் வந்துட்டார் அவர் அதுக்கு உண்டான ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்தாகணும் அதனால் மிஸ்டர் நவீன் வந்து இன்றைக்கி ஒரு டேரக்டர் ஆனது ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நிறையா அவங்களோட அசிஸ்டன்ஸ் எல்லாருமே ஆனந்தாக இருக்கட்டும் அஸ்வினாக இருக்கட்டும் அந்த யுகேஷாக இருக்கட்டும் ராமாக இருக்கட்டும் அது மாதிரி எல்லாருமே செம்ம ஹார்ட் ஒர்க்கு வந்த படம் தான் இந்த படம் அதே மாதிரி அப்பாவை பற்றி சொல்லும்போது என்னென்னா ஏற்கனவே நிறையா பேசிட்டேன் எல்லா இதுலேயும் பேசிட்டேன் சொல்றது வார்த்தை கிடையாது எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இப்போ நான் இதில் போட்டேன்னா ஸ்டைலில் வச்சேன்னா நீங்கள் அவரை பார்த்தா மாதிரி இருக்கும் அதனால தான் நான் என்ன அறியாமல் அவர் அப்பான்னு கூப்பிட்டேன் ஏன்னா எங்கள் அப்பாவும் அவரும் ஒரே மாதிரி இருப்பாங்க எங்கள் ஆக்சுவலி என்னென்னா என் சிஸ்டர் என் அப்பா எல்லாம் வந்து ஒரு ஃபாரினர்ஸ் மாதிரி இருப்பாங்க நான் எங்கள் அம்மா கலர் நான் வந்து ஒரு ஆப்பிரிக்கன் டைப்பில் இருப்பேன் அதனால் கேட்பாங்க இன்னும் உங்கள் அக்கா அந்த கலர் இருக்காங்க எங்கள் அப்பாவை பாத்தீங்கன்னா நீங்கள் இன்னும் வெறுத்துருவீங்க அப்படின்னு அவர் இன்னும் ஃபாரினர் மாதிரி இருப்பார் சக்கச்சவின்னு பாருங்க அப்பா அப்படின்னு அதனால அப்பான்னு எல்லாரையும் கூப்பிட முடியாது அதுக்கேற்ற மாதிரி அவரும் என்ன சொல்கிறது உங்களுக்கே தெரியும் கடைசி தோட்ட ப்ரமோஷன் வந்து எவ்வளோ தடவை பண்ணமோ அத்தனையும் வந்தார் அதுக்காக நான் அவருக்கு என்ன சொல்கிறது ரொம்ப நன்றியுடன் தலைவணங்கி அவர் நன்றி சொல்கிறார் ஏன்னா எந்த ஆர்டிஸ்ட் நீங்கள் பிக் பண்ணி பாருங்க நான் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள் ஏன் எப் நீங்கள் எப்போவுமே வந்து சொல்லியிருக்கீங்க வனிதா விஜய் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க கொண்டாங்கன்ட்டு ஆனால் சில ஃபங்க்ஷன் நீங்கள் வச்சுருக்கீங்க ஆனால் ஏன் வரல வையாப்பூரியும் அதே மாதிரி வரல கொட்டாட்சியும் வரல பெரிய பெரிய ஜெ லெஜெண்ட்டு அவர் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு ஆனால் வந்து வளர பசங்க ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டுறாங்க அந்த எல்லோருக்கும் கிட்டத்தட்ட ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் இன்க்ளூடிங் பிஆர் ஓ சத்யா அண்ணன் சத்யா அண்ணா இந்த நேரத்தில் முயற்சிக்கு வந்து அவருக்கு ஈடு இல்லாத முயற்சி ஏன்னால் என்னோட படங்கள்ல வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து நிறைய அவமானப்பட்டுதான் இருக்கார் நானும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சில ஆர்டிஸ்ட் கிட்ட போன் கட் பண்ணுவாங்க எங்க போன் கட் பண்ணுவாங்க என்னன்னா பிஆர்ஓ வந்து இன்வைட் பண்ணியிருந்தாரு ராஜாவி சார் வரன்னு சொன்னாங்க நாங்கள் கம்பல்சரி வந்துடுவோம் அதுக்கப்புறம் வனிதா விஜயகுமார் வரன் வரன் எல்லா ஈவெண்ட்டும் சொல்றாங்க ஆனா எல்லாத்துலயுமே அவங்க வர மாட்டாங்க பிஆர் என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் கூப்பிட்றோம் கூப்பிட்றோம் கூப்பிடுறோம் நாங்களும் ரெண்டு பெரிய செலிபிரிட்டி வரா சொல்லிட்டுதான் வரும் ஆனா எதுவுமே எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது அது இல்லாம வந்து ஒரு விஷயம் கண்டென்ட் மீன் வந்து ஒரு ஒரு ப்ரொமோஷன் வரமாட்டாங்க ஏன் அது எனக்கு புரியல நாங்க எங்க எங்க ஆபீஸ் நாங்க கேட்டுதான் வரும் சரி இது மாதிரி வராங்க நாங்க போகணும் எங்களை அனுப்புறாங்க சண்டே கூட அனுப்புறாங்க சாட்டர்டே கூட அனுப்புறாங்க இப்படி இருக்கிற பட்சத்துல நாங்க பண்றது தப்பா நீங்க பண்றது தப்பா இந்த கடைசி தோட்டம் நல்ல ஹிட் ஆக்கினது உங்களை மாதிரி இருக்கிற மீடியாக்கள் தான் ஏன்னா அன்னைக்கு ப்ரமோ ஃபஸ்ட்டு இந்த ப்ரீமியம் ஷோ போடும்போது நீங்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட்டு நீங்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டு அந்த லை என்ன சொல்கிறது யூடியூப்ஸில் பார்த்தா ஃபுல்லாக உங்களோட ஆதரவு தான் அதிகமாக இருந்தது நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான் பதில் என்னவாக இருக்குன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த தடவை கொஞ்சம் தான் நான் எடுத்தேன் வராதவங்களுக்கு ரொம்ப நன்றி வந்தவங்களுக்கு என்னோடய நமஸ்காரங்கள் நான் உங்களுக்கு அவங்கள பாதம் தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் ஏன்னா தயாரிப்பாளர் பணம் போட்டு எடுக்கிறோம் காலையில் வரைக்கும் எல்லா நேரமும் வரையினாங்க கொட்டாச்சியாக இருக்கட்டும் வையாபுரியாக இருக்கட்டும் வனிதா விஜயகுமார் அவங்களாக இருக்கட்டும் நான் எத்தனை நேரம் கா என்னால் நீங்கள் இப்போ என்னை தப்பாக நினைக்கூடாது நம்ம வந்து இருக்க முடியாது எல்லோரையும் என்ன அது என் வேலை கிடையாது நான் இங்கே வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம் லைஃப்பில் போட்ட முதலீடு வருமா வராதா ரெண்டாவது நம்ம தான் கரெக்டு ஏன்னா அதுதான் சொல்கிறேன் இப்போ என்ன சொல்கிறதுன்னு நினைக்கிறேன்னா அது அவங்க ப்ரொமோஷனுக்கு வராங்கன்றார் கரெக்டு தான் அது அவங்க ப்ரொமோஷனுக்காக வராங்க ஏன்னா அப்பாவுக்கு அவசியமே இல்லை இவ்வளோ தூரம் வரணும்னு ஒரு ஃபோன் ஒரு வீடியோ அங்கே வீட்டிலேருந்து போட்டார்னா அது தெரிக்க விடும் அவர் எப்படா வரணும் எத்தனை மணிடா வரணும் டேய் நான் ஆக்சுவலி கார் அனுப்புறேன்னு உன் கார்லாம் தேவையில்ல என் காரில் வரேண்டா ஃபோனை வீடாக அதுமாதிரி ஸ்ரீயாக இருக்கட்டும் ஸ்ட்ரீக்கு வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு சீரியலோட ஷூட்டிங் நைட் வரைக்கும் போகும் எப்போ வரும் எப்போ முடியும்னு தெரியாது இப்போ கூட அவங்களுக்கு நாளைக்கு ஃபுட்டேஜ் கொடுத்தாங்கன்னு டப்பிங்கில் இருக்க முடிச்சுட்டு வரேன் ரெண்டா எப்படியாவது வந்துரண்டாம் சீக்கிரமாக வரேன்றாரு பட் வீட்லேயே இருந்துக்கிட்டு சில நடிகர்கள் வராத இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச இந்த தயாரிப்பாளர் சங்கம் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தாங்கன்னா சந்தோஷம்னு நினைக்கிறேன் தாய்மையுடன் நான் நிறையா தடவை பேசிட்டேன் நடிகர் சங்கம் சொல்கிறாங்க கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க பெப்சிக்கிட்ட என்ன வைக்கிறாங்கன்னா கையெழுத்து போட மாட்டேன்றாங்க இந்த சூழலுக்கு தயவுசெய்து தயாரிப்பாளர் சங்கத்தை நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் இந்த மாதிரி விஷயங்கள் தயவுசாக கையெழுத்து போடாதீங்க ஏன்னா நான் பாருங்கள் இன்றைக்கி சக்ஸஸ் மீட்டில் என்ஜாய் பண்ணிட்டுருக்கோம் பத்திரிக்கையாக கேட்குறது கரெக்டான விஷயம் எங்களுக்கு ஒரு மைலேஜ் அவங்களாம் வந்தாங்கன்னா அவங்க அவங்க நடிச்ச தான் அவங்க நடிச்ச படத்துக்கே வரதில்லை அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக ஏன்னா அஞ்சு மணி வரைக்கும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க எல்லாருமே பட் வரலன்னு போது ரொம்ப வருத்தமாக இருக்குது பட்டு அவங்கள பற்றி பேசுகிறது டைம் வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அடுத்து நல்ல விஷயத்த நோக்கி நான் பயணிக்கலான்றது போயிட்டுருக்கேன் அதனால் இந்த மீடியா மூலிமா சொல்லிக்கிறேன் ரொம்ப தேங்க்ஃபுல் டு தோஸ் பீப்புள்ஸ் ஹூ நாட் கம்மிங் ஹியர் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்டேஜ் ஓகேயா